இறைவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால இதை செய்ய முடியுது. அதான் உண்மை. இறைவன் எங்களை செய்ய வைக்கிறார், அதுதான் உண்மை. நாங்கள் செய்யலை, இறைவன் செய்ய வைக்கிறார். இந்த வருடம் ஏப்ரல் மாதம் ஆங்கில தேதி இங்கிலீஷ் டேட் 28 28/4/2025 திங்கட்கிழமை பிரம்மாண்டமாக நடக்கும். உங்கள் வீட்டில் தீராத பிரச்சனை இருக்கா? எங்களுக்கே ஆச்சரியம், 20 வருஷம் தீராத கால்வலி. அப்போது அந்த அளவுக்கு இறைவன் அங்கே இறங்கி வேலை செய்கிறார்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ALP astrologer வாஸ்து நிபுணர் திரு சம்பத் சுப்பிரமணி சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், இன்னைக்கான டாபிக் நீங்க செய்ய இருக்கின்ற மிளகாய்த்தூள் அபிஷேகம். லாஸ்ட் இயர் அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் வந்து நிறைய மக்கள் பார்த்து ரொம்ப மெய் சிலிர்த்து போனாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நான் அங்க இருந்தேன், டைரக்டா மக்கள் கிட்ட இன்டர்வியூ எடுத்தேன். அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, மிளகாத்தூள் அபிஷேகம் பண்ணும்போது அவங்க கையால மிளகாத்தூளை எடுத்து கொடுக்கும்போது எப்படி இருந்ததுன்னு நான் லைவாவே பார்த்தேன். ஸோ இப்போ நம்ம சேனலை பார்க்கக்கூடிய புது மக்களுக்காக, புது நேயர்களுக்காக இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் நீங்க எதுக்காக செய்றீங்க, மக்கள் எதுக்கு மிளகாத்தூளை வாங்கி வந்து கொடுக்கணும், அதனுடைய பலன் என்னன்னு நீங்களே சொல்லுங்க சார்.
எப்படி இதை பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. இறைவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால இதை செய்ய முடியுது, அதான் உண்மை. இறைவன் எங்களை செய்ய வைக்கிறார், அதுதான் உண்மை. நாங்கள் செய்யலை, இறைவன் செய்ய வைக்கிறார். இந்த வருடம் ஏப்ரல் மாதம் ஆங்கில தேதி இங்கிலீஷ் டேட் 28 28/4/2025 திங்கட்கிழமை வருது. இது சென்னை பெரும்பாக்கத்தில் இந்திரா நகர் என்ற ஒரு பகுதியில் வெற்றிவேல் முருகன் ஆலயத்தில் நடக்குது. பலதரப்பட்ட மக்கள் பல ஊரில், பல மாநிலம், பல நாடுகளிலிருந்து வந்து கலந்துப்பாங்க. ரொம்ப விசேஷம், பயங்கர மாற்றம். இதில் கலந்துக்கிட்டவங்களுடைய நிறைய பேருடைய லைஃபு தலைகீழ மாறி இருக்குன்றதுனால இது நாளுக்கு நாள் கூட்டமாகிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் எங்களால் கூட்டத்தை வந்து அபரிதமாக தான் பார்க்க முடியுது. ஸோ அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லாம் உலக சேமத்துக்காகவும் உலக நன்மைக்காகவும் தான் நம்ம பண்ணுறோம். இது உங்களுக்காக பண்ணக்கூடிய நிகழ்ச்சி, எங்கள் நிகழ்ச்சி இல்லை, மக்களுக்காக நடக்கிறது. அப்போ நீங்களே வரலன்னா இது உங்களுடைய நிகழ்ச்சி, அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். நிச்சயமா இந்த சத்ரு சம்ஹாரம் என்றால் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அவன் அந்த மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு என்ற ஒரு குணம்தான். அதனால தான் இந்த சத்ரு குணத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த சத்ரு சம்ஹார யாகம் செய்கிறோம். இரண்டாவது என்ன அப்படின்னா, மிளகாய் தூளால் அபிஷேகம் பிரம்மாண்டமா நடக்கும். உங்க வீட்டில் தீராத பிரச்சனை இருக்கா? நிச்சயமா மிளகாய்த்தூள் 50 கிராம் எடுத்துட்டு வந்து அரைச்சி வீட்லயே அரைச்சி வைக்கணும். கடை மிளகாய்த்தூள் கண்டிப்பாக அலோடு இல்லை. தயவு செய்து கடை மிளகாய்த்தூள் வாங்கிட்டு வராதிங்க. வந்து அந்த ஹோமத்தில் கலந்துக்குங்க, பெரிய மாற்றம் நடக்கும். ஹோமம் முடிஞ்சது மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். அதுலேயே மிளகாய்த்தூளை கொடுங்க. சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டில் நீங்கள் மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வர அந்த 50 கிராம் டப்பா மேலே வச்சு மூடி எடுத்துகிட்டு வாங்க. மூடி நூல் சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. அரைத்து ஒரு 7 நாளைக்கு முன்னாடியே வீட்டில் வச்சிருங்க. சாமி கும்பிட்டுட்டு வாங்க, அப்புறம் எடுத்துகிட்டு வாங்க. தயவு செஞ்சு நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிவிடுங்க. திருவிழாக்கு முன்னும் பின்னும் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிவிடுங்க, அது அவசியம். திருவிழாக்கு மேக்சிமம் வரவங்க எல்லாமே பெண்களாக இருந்தால் மஞ்சள் கலர் புடவையும் மஞ்சள் கலர் ஷெல்லர் சுடிதாரும், ஆண்களாக இருந்தால் white colour shirt green colour பச்சை வேஷ்டியும் கட்டிட்டு வாங்க. அது ஒரு ஒரு சிறப்பை தரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு சுபகாரியம் என்னன்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட் எடுத்துட்டு வாங்க.
பண வரவு தடைபடுகிறது, பெரிய அளவில் பணம் வரணும், பணம் ஏமாந்துட்டேன், பணம் திரும்ப வரணும், பணம் கொடுத்த இடத்தில் வர வேண்டும், பணம் ஃபினான்ஸ் செய்கிறேன், இவங்க எல்லாமும் கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டவங்களும் அந்த சிகப்பு கலர் ஜாக்கெட் பிட்டு எடுத்து அந்த மிளகாய் தூள் டப்பா மேலே வச்சு சுற்றி எடுத்துட்டு வாங்க. ஞானம் வேணும், முக்தி வேணும், மோட்சம் வேணும் என்பவர்கள் வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டு எடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். முன்னாலே அரைத்து வைத்திட வேண்டும். 7 நாளைக்கு முன்னாடி அரைச்சி வச்சிருங்க, இல்லை 5 நாளைக்கு முன்னாடி அரைத்து வச்சிருங்க. வீட்டில் சாமி கும்பிட்டுவாங்க. திருவிழா முடிஞ்சது அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஆலயத்தில் சேர்ப்பது. திருவிழா முடிந்த பிறகும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 7 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. திருவிழா என்பது 28, 28லேருந்து ஒரு 7 நாள் விட்டுருங்க. 28க்கு முன்னாடி ஒரு 7 நாள் விட்டுருங்க. இந்த கேப்பை நான்வெஜ் விட்டுருங்க. 7 நாளுக்கு முன்னாடி மிளகாய்த்தூள் வச்சு சாமி கும்பிட்டுவாங்க. திருவிழா அன்னைக்கு அதை எடுத்துகிட்டு வந்துடணும். மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வந்துடணும். கடை மிளகாத்தூள் நாட்டரோடு மிளகாத்தூளை கொடுத்துட்டு அந்த டப்பாவும் அந்த ஜாக்கெட் பிட்டும் நீங்கள் திரும்ப வாங்கிக்கங்க. 11 மணி அளவில் ஒரு அருட்பிரசாதம் உங்களுக்கு வழங்கப்படும். அதை அந்த நீங்கள் ஜாக்கெட் பிட்டில் வாங்கிக்கணும். பெரிய மாற்றம் நடக்கும்.
சிறப்பு சார். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஞானத்துக்கு ஒண்ணு, பணத்துக்கு ஒண்ணு, திருமண தடை அந்த மாதிரி நீங்க சொல்றீங்க. பொதுவா ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் கரையணும் அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் சார் அன்னைக்கு?
இல்லை மேடம், அன்னைக்கு முருகனுக்காக பிரார்த்தனை செய்து ஆத்மார்த்தமாக மானசீகமாக சரணாகதியாக அன்னைக்கு முருகனுக்கு அந்த திருவிழாவில் வந்து அவங்க கலந்துக்கிட்டு தேவையில்லாத ஃபோன் பேசுறது, தேவையில்லாத டிஸ்டர்பாக எல்லாருக்கையும் பேசிகிட்டு இருக்கிறதுலாம் இல்லாத கவனத்தை முழுசாக இறைவன் மேலே செலுத்தி அந்த ஃபங்க்ஷன் நைட்டு முடிகிற வரைக்கும் இருந்து அந்த அருட்பிரசாதத்தை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக அவங்களுக்கு 100% கிளியர் மேடம். அது எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அதை நாங்கள் நேராக லைவாக ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாங்கள் கண் கூட பார்க்குற விஷயம். 20 வருஷமாக தீராத கால்வலி ஒருத்தருக்கு தீர்ந்துருச்சுன்றார். எங்களுக்கே ஆச்சரியம், 20 வருஷம் தீராத கால்வலி. அப்போது அந்த அளவுக்கு இறைவன் அங்கே இறங்கி வேலை செய்கிறார். பிரமிப்பாக இருக்கும் பார்க்கவே. நிறைய பேருடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய இடமாக நம்ம பார்க்கிறோம்.
கண்டிப்பா. எதனால இதை கேட்டேன்னா, புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு இதோட உள்ளார்ந்த அர்த்தம் போய் சேரணும். ஏன்னா போன வருஷம் நான் வந்தேன், நிறைய மக்கள் அங்க வந்திருந்தாங்க. அத்தனை பேர்கிட்டயும் நாங்க கேட்டோம். கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லும் போது எங்களுக்கே மெய்சில் இருக்கிற மாதிரி இருந்தது. அப்பா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க லைஃப்ல மாறி இருக்கா, ஒரு மிரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தது சார்.
அதாவது அப்படி டோட்டலாக மாறிடும். இந்த திருவிழாவில் கலந்துக்கிறவங்களுடைய வாழ்க்கை அப்படி டோட்டலாக மாறிடும். ஏன்னா இது பண்ணுறதே மக்களுடைய வாழ்க்கை மாறணுன்றதுக்காக தான், வேற ஒன்றுமே இல்லை. ஏன் இவ்வளோ மாற்றங்களை தருதுன்னா இது மாறணும், மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணுன்றதுக்காக தான் இந்த திருவிழாவே வருஷத்துல ஒரு நாள். ஸோ இறைவனை தாண்டி ஒருத்தனுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க மாற்றத்தை கொண்டு வர முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால இறைவன் கிட்ட போய் கூட்டு பிரார்த்தனை, எல்லாரும் ஒன்றா கூடி ஒரு ஹோமம் பண்ணி, இறைவா இனிமேலாச்சும் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு, முடியல, இவ்வளோ பிரச்சனை இல்லை இருக்குன்னு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கேட்கும் பொழுது இறைவன் அங்கே கொடுத்துட்றார், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா சார். நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க கர்மா கரையும் அப்படின்னு. இந்த கர்ம வினையால பாதிக்கப்பட்ட மக்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால திருமண தடை இருக்கு, புத்திர பாக்கிய தடை இருக்கு, ஏதோ ஒரு வீட்டை விற்கணும்னு நினைக்கிறாங்க, விற்க முடியல, நிறைய ப்ராப்ளத்துல சிக்கியிருக்காங்க. கர்மா கரையணும்னா என்ன வேண்டுதலோட வரணும் அவங்க?
நிச்சயமா மிளகாய் தூளை அரைத்து வீட்டில் 7 நாள் வைத்திருந்து 7வது நாள் திருவிழா அன்னைக்கு எடுத்துட்டு வந்து அங்கே சேர்த்தாங்கன்னா அந்த கர்மாவை மிளகாய் தூள் மூலியமா எரிச்சலாக இறைவன் வாங்கிக்கிறார். வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருவார், நல்ல விஷயத்தை கொடுத்துருவார்.
ஒரு புது லைஃபே கிடைக்கும் அப்படின்றீங்க.
கொடுக்கும், புது ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும். ரெஃப்ரெஷ் ஆகி மொபைல் ஃபார்மெட் அடிச்சு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த ஃபங்க்ஷன் எங்க நடக்குதுன்னு மக்களுக்கு மறுபடியும் சொல்லிடுங்க சார்.
சென்னையில பெரும்பாக்கம், அதாவது சென்னையில மேடவாக்கம் பக்கத்துல பெரும்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர், சோழிங்கநல்லூர் பக்கத்துல பெரும்பாக்கம் என்ற ஊர்ல இந்திரா நகர்ல இருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் கோவில், வெற்றிவேல் முருகன் கோவில்ல இது நடக்குது மேடம்.
ஓகே சார், இப்ப மக்கள் எத்தனை மணிக்கு அங்க வரணும்?
கரெக்டாக 2 மணிக்கு ஹோமம் ஸ்டார்ட் ஆகுது. வெளியூர்லேருந்து வரவங்கலாம் 10-11 மணிக்கெல்லாம் வந்துடணும். ஏன்னா 2 மணிக்கு ஹோமம் ஸ்டார்ட்டு. பக்கத்தில் இருக்கவங்க, சென்னையில் இருக்கவங்களாம் 2 மணிக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துடணும். இந்த நிகழ்ச்சி இரவு 11 மணி ஆகும் மேடம் முடியும். இந்த அருள் பிரசாதம் கிடைக்க 11 மணி ஆகும். அன்னைக்கு ஒரு நாள் முழுசாக உங்களுடைய கவனத்தை இறைவன் மேலே செலுத்துங்க, பெரிய மாற்றத்தை அனுபவிப்பீங்க.
சார், மிளகாய்த்தூள் அபிஷேகம் மாலை பொழுதுல நடக்க போகுது இல்லையா?
ஆமாம்,
இப்ப மதியம் 2 மணிக்கு சத்ரு சம்ஹார யாகம் நடக்குது.
யாகம் ஸ்டார்ட் ஆகுது.
இப்ப இவங்க மிளகாத்தூள் நீங்க சொன்ன மாதிரி 7 நாள் வச்சு வாங்கிட்டு வராங்க. யாகத்துக்கு என்ன வாங்கி கொடுப்பது சிறப்பு?
யாகத்துக்கு பூ வாங்கிட்டும் பழம் வாங்கிட்டும் தயவு செய்து வரணும். பூவும் பழமும் இந்த வருஷம் நான் யாரும் எங்க வாங்கவே வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா பக்தர்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு போய் சேரணும். அவங்க கொண்டு வர பூ பழமும் யாகத்தில் போடணுன்றதுக்காக இந்த வாட்டி பூ பழம் நாங்கள் வாங்கலை. எங்களுடைய குழுவினர், எங்களுடைய நிர்வாக குழுவில் பூவும் பழமும் மக்கள் எடுத்துட்டு வருவாங்கன்றதுக்காக நாங்கள் வாங்கலை. கட்டிய பூவும் சரி உதிரி பூவும் நீங்கள் எடுத்துட்டு வந்துடுங்க. அதே மாதிரி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஆஃபீஸில் கால் பண்ணி ஒரு தகவலை சொல்லிடுங்க. நாங்களும் எங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுற அளவுக்கு வந்துருச்சா இல்லையான்னு நாங்களும் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்போம். உங்கள் எல்லாருக்கும் நான் நேரில் வந்து வைக்க முடியாது. நானே 2 மாசமா தூக்கம் இல்லை. நிச்சயமாக பயங்கர ட்ராவலு, ஒரு சைடு வாஸ்து விசிட்டு, கோவில் திருவிழா வந்துருச்சு. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குவதே பெரிய அரிதாக இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் பயணப்படணும். இது ஒரு பெரிய ஃபங்க்ஷனுங்க. வீட்டில் ஒரு காது குத்தல், ஒரு நிச்சயதார்த்தம் வச்சாலே எவ்வளோ வேலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது ஊர் கூடி தேடி இருக்கிற விஷயம், எவ்வளோ வேலை இருக்குது. அதனால் எல்லாருக்கும் வந்து வைக்க முடியாது. தயவு செய்து யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த வீடியோவில் நான் இந்த நோட்டீஸை காட்டுறேன். எல்லாருமே நீங்கள் இந்த வீடியோ மூலிமா இந்த நோட்டீஸை பெற்றுக்கொள்வதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நான் அன்போட வேண்டுகோள். இதுதான் நம்மளுடைய திருவிழாவுடைய நோட்டீஸ், அழைப்பிதழ். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவரும் இந்த நோட்டீஸை பெற்றுக்கொள்ளுமாறும் இந்த நோட்டீஸை நான் ஒரு வாட்டி படிச்சிடுறேன். திருவிழா அழைப்பிதழ் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நோட்டீஸை நான் படிக்கல, உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறேன். இந்த திருவிழா நோட்டீஸ் வந்து படிக்கிறேன். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவரும் தவறாமல் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு நிச்சயமாக இறையருள் பெற வேண்டும். அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத வெற்றிவேல் முருகன் ஆலயம், இந்திரா நகர், பெரும்பாக்கம் ஊராட்சி, சென்னை 600031. ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. சித்திரை திருக்கார்த்திகை முன்னிட்டு சத்ரு சம்ஹார யாகம். பேரன்பு உடையர் வணக்கம். ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத வெற்றிவேல் முருகனுக்கு நிகழும் மங்களகரமான சித்திரை திருக்கார்த்திகையை முன்னிட்டு நிகழும் விசுவாசுவ வருடம் சித்திரை மாதம் 15ஆம் தேதி ஆங்கிலம் 28/4/2025 திங்கட்கிழமை பிரதம திதியும் பரணி நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 5 மணி முதல் நிகழ்ச்சி நிரல்கள் கீழ்கண்டவாறு நடைபெறும். நிகழ்ச்சி நிரல் சொல்றேன். 28/4/2025 திங்கட்கிழமை திருவிழா அன்னைக்கு காலையில 5 மணிக்கு கணபதி ஹோமம் ஆரம்பம். மதியம் 2 மணி அன்னைக்கு சத்ரு சம்ஹார யாகம் ஆரம்பம். மாலை 6 மணிக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் ஆரம்பம். இரவு 9 மணிக்கு அழகு தரித்தல் காவடி ஆட்டம் சுவாமி திருவீதி உலா. இரவு 10 மணிக்கு ஆகாய மாலையிடுதல். குறிப்பு: பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற மிளகாய்த்தூள் கொண்டு வந்து அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமண தடை, கந்திருஷ்டி, தொழில் முடக்கம், செய்வினை பிரச்சனை, குழந்தை பாக்கியம், கல்வி தடை, சொத்து பிரச்சனை, பதவி உயர்வு, ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கு இரவு 11 மணிக்கு மேல் அருள் பிரசாதம் வழங்கப்படும். இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு வழங்கப்படும். அதை வாங்கி செல்லும் போது வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடைபெறும். அனைவரும் வருக. உங்கள் அனைவரும் சார்பாக நான் இந்த ஆன்மீக பரிகார சேனல் ஓனர் அவங்களுக்கு பத்திரிகை வச்சிடுறேன். மேடம், இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க சேனல்ல இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் இந்த பத்திரிகை பேச.
Channel members thank you sir, thank you so much.
நன்றி நன்றி
கண்டிப்பா சார், வருஷா வருஷம் மக்களுடைய குறை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்க இந்த பிரம்மாண்ட யாகத்தையும் இந்த அபிஷேகத்தையும் ஏற்பாடு பண்றீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம், நன்றி.
இந்த பதிவு நீங்க முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமா நீங்க எல்லாருமே இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்திலையும் முருகருக்கு செய்யக்கூடிய அந்த சத்ரு சம்ஹார யாகத்திலையும் கலந்துகிட்டு பயன் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். தேதி, அந்த எத்தனை மணிக்கு நீங்க வரணும் அப்படின்ற அந்த டீடைல்ஸ் எல்லாமே வீடியோல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு 28ஆம் தேதி எல்லாருமே நிச்சயமா இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கோங்க. உங்களுடைய கர்ம வினைகள் அத்தனையும் தீரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.